இயேசு காடியை வாங்கின பின்பு, முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்புக்கொடுத்தார்.
அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். ஸ்தோத்திரம். இயேசு காடியை வாங்கின பின்பு தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்து எல்லாம் முடிந்தது என்று சொன்னார். அல்லேலூயா. அதாவது இப்போ நீங்கள் ரொம்ப சீரியஸாக இருக்க வேணாம். இந்த அஞ்சு வார்த்தை கேட்குற வரைக்கும் அவர் தன்னுடைய காரியங்களை அவர் பதிவு பண்ணார். இந்த ஆறாவது காரியம் என்பது என்ன அப்படின்னா, இது ஒரு டிக்ளேர் பண்ணுறார். அல்லேலூயா. இது எப்படின்னா, ஒரு எக்ஸாம் ரிசல்ட் எப்படி இருக்கோ, ஒரு எலெக்ஷன் ரிசல்ட் எப்படி இருக்குமோ, ஒரு போருடைய முடிவு எப்படி இருக்குமோ, அதுபோல தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையின் நோக்கமும் முடிந்தது. அது முடித்ததையும் இந்த ரிசல்ட்டை அழகா அவர் சந்தோஷத்தோடு கூட அதை பதிவு பண்ணுகிறார். அல்லேலூயா. அவர் சொல்லும்போது ஒருவேளை அவருடைய சரீரத்தில் இருந்த எல்லா ரத்தமும் போனதுனால, அல்லேலூயா, நமக்கு எல்லாம் தெரியும், நம்ம ரத்தத்துல இரும்பு சத்து இல்லை அப்படின்னாலே ரத்த சோகை வந்துச்சா, அது வந்துச்சா. இப்போ லே லேட்டஸ்ட்டாக அதெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம்ல, உடனே போய் பிளேட்லெட்ஸ் எல்லாம் கொஞ்சம் செக் பண்ணுங்க, அது ஒருவேளை கம்மியாக இருக்கான்னு. அல்லேலூயா. ரத்தம் தியானம் கொடு தானம் கொடுக்குறத பா அதை விட பிளேட்லெட்ஸ் கூட இன்னைக்கு தானம் கொடுக்குறாங்க. ஒரு ஒன்றரை மணி நேரம் ப்ராசஸ். ஸோ இயேசுடைய ர சரீரத்தில் ரத்தத்திலிருந்த இரும்பு சத்து குறையல, பிளேட்லெட்ஸ் குறையல, ரத்தமே குறைஞ்சிச்சு. அல்லேலூயா. ஒரு மனுஷனுக்குள்ளே இருக்கிற ஆறு லிட்டர் ரத்தத்தில் இயேசு இப்படி சிலுவையில் இருக்கும்போது எத்தனை லிட்டர் ரத்தம் இருந்ததுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா இயேசுவுக்கு தலையில் மட்டும் அடிபடலை, கையில் மட்டும் அடிபடலை, விழால மட்டும் அடிபடலை, காலில் மட்டும் அடிபடலை. அவருடைய முதுகை எப்படி இருந்துச்சுன்னா படைசால்கள் உழுதது போல இருந்தது. அல்லேலூயா. அப்போ எங்கெல்லாம் அந்த பிளட் வெயின்ஸ் அது ஓப்பன் ஆகி ரத்த நாளங்கள் மூலமாக ரத்தம் போகுமோ எல்லாம் போயிடுச்சு, அவ்வளோதான். அல்லேலூயா. அவர் ஆணி அடிக்கலைன்னா கீழே விழுந்துட்டு இருப்பார், அந்த அளவுக்கு தான் இருக்கு அங்கே. அல்லேலூயா. ஆனால் அவ்வளோ பரிதாபமான ஒரு ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலையில அவர் இருந்து அவர் பேச முடியாது. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இயேசு பேசலை, வாய் திறக்காத ஆடை போல் இருந்தார். ஆனால் இந்த வார்த்தையை சொல்றதுக்கு முன்னாடி அவர் ரெண்டு முறை அவர் கூக்குரலிட்டார்னு சொல்லி லூக்கால யோவான்ல நம்ம வாசிக்கிறோம். அல்லேலூயா. சத்தமே போடாதவர் திடீர்னு சத்தத்தை எழுப்புறாருன்னா அங்கே ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு அர்த்தம். அல்லேலூயா. அப்போ அந்த அந்த சத்தமிட்டு அதை எழுப்பின அந்த ஏழு வார்த்தைகளை தான் நம்ம தியானிக்கிறோம். அல்லேலூயா. ஸோ இவ்வளோ பரிதாபமான அந்த தண்ணீர் இல்லைன்னா என்ன ஆயிடுது? டீஹைட்ரேஷன். இன்னைக்கு பேதி ஆகுது அப்படின்னா என்ன செய்யுது? டீஹைட்ரேஷன் சொல்லிடுறோம். இல்லை வேர்த்து போயிடுது. இன்னைக்கு வெயில் ஆண்டவர் கிருபையில கம்மியாக இருக்குது. அல்லேலூயா. அப்போ அது போயிட்டா என்ன செய்யறான் மனுஷன்? துவண்டு போகிறான், வாயை திறந்து பேசுறான் கூட பேச மாட்டான் அப்படின்றான். அல்லேலூயா. ஆனால் அங்கே ஒருவர் பேசுகிறார் என்று சொன்னால் அது மிகவும் கவனத்துக்குரியதாக இருக்கிறது.
அல்லேலூயா. சரி, அப்போ ஏ யோவான் முப்ப இந்த பத்தொன்பது முப்பதுல நம்ம வாசிக்கிறோம், அவர் எல்லாம் முடிந்தது என்று சொல்லுகிறார் என்று சொன்னார். எதெல்லாம் முடிந்தது என்று சொன்னால், சிலுவையிலே அவர் நமக்காக ஆமை செய்த மீட்பு பணி முடிந்தது. அல்லேலூயா. மெயின் காரியமே சிலுவையிலே அவர் செய்த மீட்பு பணி முடிந்தது. அல்லேலூயா. ரெண்டாவது, அவரை குறித்து பழைய ஏற்பாட்டில் சொன்ன முன்னூறுக்கும் அதிகமான தீர்க்க தரிசனங்கள் முடிந்தது. அல்லேலூயா. குறிப்பா அந்த இயேசு அடிக்கப்பட்ட அந்த ராத்திரியிலிருந்து அந்த பகல் சாயங்காலம் மூணு மணி வரைக்கும் இருபத்தைந்து தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறி முடிந்தது. அல்லேலூயா. அதெல்லாம் சொல்ல நேரம் இல்லை. உதாரணத்துக்கு நம்ம எல்லாம் பார்க்குறோம் இல்லையா, கள்ளர் மத்தியிலே ஒரு கள்ளனா என்ன போடுவார், அவரை ஆடை குறித்து சீட்டு போடுவார்கள், அவர் தாகமா இருக்கிறேன் என்று சொல்லி சங்கீதத்துல சொல்லியிருக்கிறார். இப்படியாக இருபத்தைந்து தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறினது ஒரே ஒரு நாளிலே. அல்லேலூயா. மொத்தமா எத்தனை தீர்க்க தரிசனம்? முன்னூறு தீர்க்க தரிசனங்கள். தீர்க்க தரிசனங்கள் என்றாலே வேத வாக்கியங்கள். அல்லேலூயா. அப்போ எல்லா வேத வாக்கியமும் நிறைவேறி முடிந்தது என்பதை அவர் பதிவு பண்ணுகிறார். அல்லேலூயா. அடுத்ததாக பார்த்தா பாவத்திற்கான விலைக்கிரயம் செலுத்தப்பட்டு முடிந்தது. அல்லேலூயா. யாரும் உங்களை வஞ்சிக்க கூடாது என்பதற்காக இயேசு அங்கே பதிவு பண்றார். நிறைய பேர் இன்னுமே இந்த உலகத்துல நம்ம தமிழ்நாட்டு கலாச்சாரத்துல பாவத்துக்கு நிவர்த்தியாக ஆடுகளை பலி செலுத்துவதும் கோழிகளை பலி செலுத்துவதும் இன்னும் ஒரு படி போய் நரபலி செலுத்துவதும் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. இதை நாம் அறியாது இருக்கிறது இல்லை. அல்லேலூயா. ஏதோ ஒன்றை நான் சொல்லவில்லை. ஆனா இவர்களுக்கு அறியாது இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, நான் ஆல்ரெடி என்ன செஞ்சுட்டேன், அதற்கான விலைக்கிரயத்தை செலுத்தி முடித்து விட்டேன் என்பதை இயேசு சொல்லுகிறார். அல்லேலூயா. அதனாலதான் நம் ஜனங்கள் அறிவில்லாமையால் சங்காரமாகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ மூன்றாவதாக அவர் விலைக்கிரயம் செய்து அவர் பாவத்திற்காக விலைக்கிரயம் செலுத்தி முடிந்தாகிவிட்டது. அல்லேலூயா. அடுத்ததாக அவர் ரட்சிப்பின் தியாகம் நிறைவேற்றி முடித்து விட்டார். அல்லேலூயா. இது ரெண்டுத்துக்கும் கொஞ்சம் டிஃபரெண்ட் இருக்கு, அதை நான் சொல்றேன். பாவத்திற்கு விலைக்கிரயம் செலுத்தி முடித்தாகிவிட்டது என்றால் அவர் தன்னுடைய சரீரத்திலிருந்து ஒரு சொட்டு ரத்தமும் இல்லாமல் சிந்தி ஆகிவிட்டது. அல்லேலூயா. எபிரேயர் பத்து பத்துல வாசிக்கிறோம், கொஞ்சம் குறைய எல்லாமே ரத்தத்தினால் என்ன செய்யப்படுமா, சுத்திகரிக்கப்படும். அப்போ அவர் ஒரு சொட்டு ரத்தம் இல்லாமல் சிந்தினதை தான் அவர் சொல்கிறார், எல்லாம் அவர் செய்து முடித்ததாக. அல்லேலூயா. ரட்சிப்புக்கான இறுதி தியாகம், இனிமேல் எந்த பலியும் நீங்க செலுத்த வேண்டாம். அல்லேலூயா. அதனாலதான் ஆமென், அது வரைக்கும் இருந்த பலிகள், இந்த சமாதான பலி, குற்ற நிவாரண பலி, பாவ நிவாரண பலி எல்லாவற்றுக்கும் ஒரே பலியாக ஒரே தரமாக இயேசு சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார். அல்லேலூயா. So no more sacrifice. அல்லேலூயா. இனி தே-, பலிகள் தேவையில்லை. எவன் ஒருவன் இயேசு எனக்காக மரித்தார், எனக்காகவே அவர் பாடுபட்டு மரித்தார், என்னுடைய பாவங்களை, என்னுடைய தரித்திரத்தை, என்னுடைய சாபத்தை, என்னுடைய தண்டனையை, என்னுடைய வியாதியை, என்னுடைய நிம்மதியற்ற நிலையை, என்னுடைய கொடிய ஆமென் அல்லேலூயா பஞ்சம் தரித்திரம் இவை எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தார் என்று விசுவாசிக்கிறீர்களோ அவர்களுக்கும் the same காரியம் நடக்கும். உங்க வாழ்க்கையில இன்றோடு எல்லாம் முடிந்தது. அல்லேலூயா.
அல்லேலூயா. புதிதா இருக்கிறவங்களுக்கும் சொல்லுகிறேன், இன்றோடு இந்த சிலுவை தியான கூட்டத்தை ஒருவேளை சோகமான கூட்டம் நீங்க நினைச்சு வந்திருக்கலாம். இது உண்மையாகவே சந்தோஷமான கூட்டம். போகும்போது உங்க பாவ பாரம் உங்களிடத்துல இருக்காது. அல்லேலூயா. ஆமா, உங்களை நீங்களே தற்பரிசோதனை செய்வீர்களானால் உங்க இருதயம் பாரமா கனத்ததா இருக்காது. உங்க கண்ணீர் இன்றோடு முடிவடைகிறது. உன் துக்க நாட்கள் முடிந்தது. அல்லேலூயா. ஆமென். இதையும் நாம் அதை விசுவாசித்தால் இதுவும் இலவச இனப்பாய் நாம் பெற்றுக்கொள்கிறோம். அல்லேலூயா. இன்னொன்னு நம்ம பார்க்கிறோம், சிலுவையில இயேசு ரட்சிப்பை பரிசாய் கொடுத்தாருன்னு சொல்றோம். அல்லேலூயா. இயேசு எப்படிங்க ர-, ரட்சிப்பை பரிசா இலவசமா கொடுக்க முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இலவசமா கொடுக்கறதால நிறைய பேருக்கு அது புரியுதில்லை. அதனால நான் சொல்றேன், இலவசமா எதுவுமே கிடைக்கிறது கிடையாது. கொரோனா நாட்களில் நம்ம பெட்ஷீட் கொடுத்தோம், மழை நாட்கள் அந்த வெள்ளம் வரும்போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பாய் கொடுத்தோம். பாஸ்டர் அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி நிறைய செஞ்சார். அரிசி ரேஷன் கடை அந்த அரிசி கூட ஆ-, ஆட்டி கொடுத்தோம், அது கூட சும்மா கிடையாது. அதுக்கும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் அஞ்சோ பத்தோ செலுத்தி தான் ஒரு கிலோ அரிசி வாங்க முடிந்தது. அல்லேலூயா. ஆனா கொடுத்தது பாஸ்டர் ஃப்ரீயா கொடுத்தாரு, எல்லாருக்கும் தான் தெரியும். ஆனா க-, அதற்கான விலை கிரயத்தை, கிரயத்தை செலுத்தினது அவர். அல்லேலூயா. அல்லது அவரிடத்துல கொடுத்தவர்கள். அல்லேலூயா. அப்ப இயேசு ஃப்ரீயா கொடுக்கறதுனால அவருடைய ரட்சிப்பு சீப்பானது இல்ல. அது அடிக்கடி அடிக்கடி பாவம் செஞ்சு மறுபடியும் மறுபடியும் ரட்சிப்பை கேட்கறவங்களுக்கு நான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் டைம் இருக்கிறவங்களுக்கு இல்ல நான் சொல்றது. நான் புரிந்து கொள்ள வேண்டிய அந்த ரட்சிப்பு அதிக விலையை கிரயம் செலுத்தி பெறப்பட்டது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு மனுஷனுடைய உயிரே ரத்தத்துல இருக்கு. அந்த ரத்தத்தை சிந்தினார், உயிரையே விட்டார். அல்லேலூயா. இந்த விலையேறப்பட்ட ரட்சிப்பை அவர் பெற்று நமக்கு தருவதற்காக. அல்லேலூயா. அதே போல நிறைய பேர் சொல்றான், அவன் நினைக்கிறாங்க, பி-, இது வந்து பிதா தானே, பி-, தன்னுடைய குமாரன் தானே, அவர் ரத்தம் சிந்தினதுனால தானே. அப்படி இல்லை, அவர் பிதாவே அவருடைய ஒரே பேரான குமாரனே ஆனாலும் செலுத்த வேண்டியதை செலுத்தாவிட்டால் பிதா அந்த ரட்சிப்பை மீட்பை நமக்கு தர முடியாது. அல்லேலூயா. ஆமா, இதெல்லாம் அவர் செய்து முடித்தார். அல்லேலூயா. மறுபடியும் சொல்லிடுறேன், அவர் எதெல்லாம் செய்து முடித்தார்? சிலுவையிலே நமக்கு மீட்பளிக்கிற பணியை செய்து முடித்தார். இது எங்க தெரியுமா ஆரம்பிச்சது? ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரத்துல, சாரி ரெண்டாவது அதிகாரத்துல ரெண்டாவது வசனம் வாசிங்க.
தேவன் தாம் செய்த தம்முடைய கிரியையை ஏழாம் நாளிலே நிறைவேற்றி தாம் உண்டாக்கின தம்முடைய கிரியைகளையெல்லாம் முடித்த பின்பு.
அல்லேலூயா. இது எப்பவே முடியாமப்பட்டதுன்னா ஆதியாகமத்திலே சொல்றாரு, தன்னுடைய கிரியைகளை எல்லாம் அவர் செய்து முடித்து விட்டாரு. அல்லேலூயா. ஏன்னா இன்னொரு வசனம் சொல்லுது, உலக தோற்றத்துக்கு முன்பதாக நமக்காக அடிக்கப்பட்ட தேவாட்டு குட்டியாம். ஈவன் இந்த வேலை உலகமே க-, உருவாக்கப்படுவதற்கு முன்பதாகவே தேவன் தன்னுடைய பணியை நிறைவு செய்து விட்டார். அல்லேலூயா. சிலுவையில சொன்னதுனால அப்பதான் செஞ்சு முடிச்சாருன்னு கிடையாது. அல்லேலூயா. இன்னும் சொல்ல போனா யோவான்ல பத்தொன்பது இருபத்தெட்டு வாசிங்க.
அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேதவாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன்.
ஆ. முப்பது வாசிங்க, முப்பது வாசிங்க.
இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார்.
ம். அல்லேலூயா. யோவான் பதினேழு நாலு டக்குன்னு வாசிருங்க, டைம் முடிஞ்சிச்சு.
பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன்.
ஆ. ம்.
நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியையை செய்து முடித்தேன்.
அல்லேலூயா. செய்து முடித்தார். அல்லேலூயா சொல்லுவோமே, எல்லா கரங்களை உயர்த்தி உற்சாகமா அல்லேலூயா. பூமியிலே தான் நீங்க என்ன அனுப்பின அந்த காரியத்தை அவர் தெளிவாய் சொல்லுகிறார், நான் செய்து முடித்தேன். இது வந்து சிலுவையில சொல்றதுக்கு முன்னாடியே சொல்றார். காரணம், அவருக்கு ஒரு நல்ல மைண்ட் செட் இருந்தது, எப்படியாச்சும் பிதாவின் சித்தத்தை செய்து முடிக்க வேண்டும் என்பதுதான். அதனாலதான் யோவான் பதினேழு நாள்லயே அவர் டிக்ளேர் பண்றாரு, நான் அவர் அதுவும் ஏதோ ஒண்ணு செய்யல, நீர் என்னை அனுப்பின அந்த நோக்கம் ஆத்துமாக்கள் மீட்கப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த மீட்பின் பணியை நான் செய்து முடித்து விட்டேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, இந்த வார்த்தைகள் எங்கெல்லாம் தெரியுமா, வே-, வேதத்துல என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? கரெக்டா டெடலஸ்டாய் அப்படின்னு சொல்லி அதை பதிவு பண்றாங்க. இயேசு சிலுவையில சொல்லும்போது டெடலஸ்டாய் அப்படின்னா எல்லாம் முடிந்தது, அல்லது நான் இதற்கான கிரயம் செலுத்தி முடித்து விட்டேன் என்ற ஒரு அர்த்தம் அது. அல்லேலூயா. இது ஒரு அக்கௌண்ட், ஒரு கணக்குடைய டேர்ம் இது. அல்லேலூயா. இதை எங்கெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு மட்டும் சொல்லி முடிச்சிடறேன். ஒரு எஜமானன் வேலைக்காரனிடத்துல ஒரு வேலை சொன்னா அந்த வேலைக்காரன் செஞ்சு முடிச்சுட்டு அந்த எஜமானன் கிட்ட வந்து சொல்லுவான் டெடலஸ்டாய். அல்லேலூயா, இந்த வேலை செய்து முடி. அடுத்தது ஆசாரியன் ஒரு பலிக்கான பழுதற்ற ஆட்டை தெரிந்து கொண்டு பிரதான ஆசாரியனிடத்துல வந்து சொல்லுவான் டடலஸ்டாய், நான் செய்து முடித்துட்டேன், பர்ஃபெக்டான ஒரு பலியை செலக்ட் பண்ணிட்டேன். அடுத்தது ஒரு ஓவியர் வரைந்து முடித்த பிறகு தன்னுடைய படைப்பு எல்லாம் முடிஞ்சிருச்சு, ஒரு சின்ன ரே-, புள்ளி கூட வைக்காம இல்லை, எல்லாம் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ற போது தான் சொல்லுவார்கள் டெடலஸ்டாய், என்னுடைய ஓவியம் சரியா முடிந்தது. அல்லேலூயா. அடுத்தது ஒரு பொருளை வாங்கின பிறகு அந்த டீல் முடிஞ்சிருச்சு, இந்த பிசினஸ் டீல் முடிஞ்சிருச்சு, உனக்கு நான் அஞ்சு காசு தர தேவையில்லைன்னு சொல்லும் போது சொல்லுவார்கள், ஆமா டெடலஸ்டாய், நான் எல்லாம் முடித்தது என்று சொல்லி. அல்லேலூயா. கடைசியா தண்டனை முடிந்து ஒரு குற்றவாளி சிறைச்சாலையை விட்டு வெளியே போகும்போது ஜெயிலர் சொல்லுவார், டெடலஸ்டாய், நீ அனுபவித்து தீர்க்கிற எல்லா தண்டனையும் நீ அனுபவித்து தீர்த்து விட்டாய், நீ புறப்பட்டு போகலாம். அல்லேலூயா. இந்த அஞ்சு காரியமும் இயேசுவுக்கு பொருந்தும். அவர் தன்னுடைய பிதாவின் சித்தத்தை செய்து முடித்தார். அவர் பழுதற்ற ஆட்டுக்குட்டியாய் ஆமை சிலுவையிலே மடி ஆமை தன்னை ஒப்பு கொடுத்தார். தனக்காக தேவன் வரைந்து கொடுத்த அந்த பிளானை, ஓவியத்தை, சரியான திட்டத்தை சரியான நேரத்தில் அவர் செய்து முடித்தார். அவர் பொருளை வாங்கி விலைக்கிரயமாக தன்னுடைய ஜீவனை அவர் நமக்கு ரட்சிப்பை பிதாவிடத்திலிருந்து மீட்பை வாங்கி அதற்கு பதிலாக தன் ஜீவனை கொடுத்து டெடலஸ்டாய் அவர் செய்து முடித்தார். தண்டனையை முடித்த பின்பு அவர் சாம பரிகார பலியா ஆன பிறகு நமக்கான எல்லாம் முடித்த பிறகு அல்லேலூயா, அவர் அந்த சிறை தண்டனை அபராதத்தை செலுத்தின பிறகு என் மகனே, எங்க மகளே, இங்க இருக்கிற எல்லாருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், டெடலஸ்டாய், நான் எல்லா தண்டனையும் உனக்காக செய்து முடித்தேன்.
அல்லேலூயா. இந்த வார்த்தை கேட்கிற நாமும் அவருக்காக செய்ய வேண்டிய காரியங்கள் உண்டு. மார்க் எழுதின சுவிசேஷ புத்தகத்துல இருக்கிறது. நீங்க தொடர்ந்து வாசிங்க. அவருக்காக நாம் என்ன செய்வோம் என்பதை தீர்மானிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். Praise God.